கைஸ், நான் சொல்கிற மாதிரி மட்டும் ப்ளே பண்ணிங்கன்னா நான் கண்டிப்பாக சொல்கிறேன், நீங்களும் இந்த சீசன் Grandmaster போக முடியும்.
எனக்கா? உனக்கு தான். ஐயோ ஐயோ.
எப்படி ப்ரோ சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, நான் இது வரைக்கும் பண்ண இந்த ட்ரிக்கை யூஸ் பண்ண பண்ண ரெண்டு வாட்டி மாஸ்டர் போயிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் இந்த ட்ரிக்கை நான் யூஸ் பண்ணி ஒரே மாதத்தில் இப்போ நம்ம ஹீரோய்க்கு ஃபைவ் ஸ்டாராக நம்ம நம்ம ஸ்டே பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஒரு மாதத்தில் நான் ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா இந்த கேம் நான் ஸ்பெண்ட் பண்ணுறதுல டூ ஹவர்ஸ் மட்டும்தான். அது என்னென்ன ட்ரிக் எல்லாமே சொல்கிறேன், அப்படியே கேரக்டர் காம்பினேஷன் சொல்கிறேன், ஒரு லேண்டிங் பிளேஸஸோட மறக்காமல் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இது கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாகும். அதுக்கு முன்னாடி நம்ம என்ன சொல்லிடுறேன், நிறைய பேர் பண்ண அட்டாக்கிங்கே வராது. ஸோ அது பண்ணால் ஒரு இடத்துல இருந்து கேம்ப் அடித்து அப்படின்ற மாதிரி தான் அடிக்கிற மாதிரி இருக்கும் இந்த கேரக்டர் காம்பினேஷன்ஸ். இது இல்லாமல் ஜோன் சர்வே கேரக்டர் காம்பினேஷன் வேணால் கமெண்ட்டில் பண்ணால் ஜோன் சர்வே காம்பினேஷன் சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அதுக்கான கேரக்டர் நான் இதுக்கான பார்ட் டூவில் அப்லோட் பண்ணுறேன். அது மட்டும் இல்லாமல் எப்படி ப்ளே பண்ணால் ஈஸியாக வந்து போயா எடுக்கலான்றத சொல்கிறேன். இதில் விட நீங்கள் பண்ணால் ஜோன் சர்வே பண்ணிங்கன்னா ஈஸியாக போய் எடுக்கலாம். அதுவும் சோலோ மேட்ச்சில் நான் சொல்கிறது. சரி வாங்க, இதுக்கான கேரக்டர் காம்பினேஷன் பற்றி பார்த்துருவோம். ஸோ கேரக்டர் காம்பினேஷன் சைடில் தெரியும், பார்த்துக்கோங்க சரிங்களா. அந்த கேரக்டர்ஸ் அப்படி நான் வச்ச மாதிரியே வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே இந்த ஒரு பீமாசக்திக்கும் இதுக்கும் நடுவில் பீக்குது. சரி, இல்லை அதை பேரை மாற்றிட்டாங்க, எல்லா பேரும் கட்டக்கூடாது, ஆனால் பீக்கு தான் பேர். ஓகே, ஸோ அதுக்கப்புறம் சலூன் பக்கத்தில் போனால் இறக்கிக்கோங்க கைஸ். ஸோ சலூன் பக்கத்தில் இறங்குனீங்கனாக்கா அப்படியே உள்ளே வந்துட்டு இங்கே வந்து கன்று இருக்கே, ஓகே ஓகே. ஸோ இந்த கன்று அவ்வளோ ஒர்த்து இல்லை தான், பட் நம்ம எடுத்துக்கோங்க. ஸோ ஃப்யூச்சரில் வேணால் யூஸ் ஆகலாம். எதுக்கு சொல்கிறத எல்லாம் தெளிவாக கேட்டுக்கோங்க சரிங்களா. சரி ஓகே, இதெல்லாம் எடுத்துகிட்டு ஸோ உங்கள்கிட்ட கேர்ஸ்டு பாயிண்ட்ஸ் கிடைக்காது, நான் மறுபடியும் பண்ண சொல்லிக்கிறேன். உங்களுக்கு வேணும்னா பக்கத்தில் போயிட்டு எடுத்துகிட்டு வந்து அதுக்கப்புறம் நீங்கள் உள்ளே வந்துக்கலாம் சரிங்களா. ஒரு வேளை இனிமேல் இருந்தாலும் நீங்கள் அதை ட்ரிக் யூஸ் பண்ணி எப்படி வேணால் அடிச்சுக்கோங்க. ஸோ அதுவும் நான் அந்த வீடியோவில் பண்ணால் சொல்கிறேன். எங்கள் தப்புனா அடிச்சிட்டாரு டாய் ஹோமரை போட்டு அடிக்கிறானுங்க கைஸ். ஸோ இந்த மாதிரி டைமில் தாங்க, இந்த மாதிரி டைமில் தான் டே இதே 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 இதே. ஸோ அங்கே இருக்கான் அங்கே இருக்கான் அங்கே இருக்கான் பார்த்துட்டு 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 பார்த்தீங்கன்னாக்கா ஈவோ கன்னே இருக்காது. ஸோ நான் வச்சுருக்க ஈவோ கன்லாம் ஒன்றாவது லெவல், ரெண்டாவது லெவல், அதிகபட்சம் மூணாவது லெவல் சரிங்களா. எக்ஸாம் வின் பண்ணால் எங்கிட்ட இருக்க மூணாவது லெவல் நாலாவது லெவல் போனால் தான் அதோட பவரே வரும். அப்படின்ற பட்சத்தில் அது ஈவோ கன் கணக்கிலே வராது சரிங்களா. ஸோ இதில் பார்த்தா இது இருக்குது. ஸோ இது மாதிரி ஃபோர் எக்ஸ் ஸ்கோப்லாம் பண்ணால் இருக்கும். உங்களுக்கு ஒரு நல்ல கன்று கிடச்சிது அப்படின்னாக்கா, ஒரு வேளை பேரஃபைல் இதெல்லாம் கிடச்சிதுன்னா ஃபோர் எக்ஸ் ஸ்கோப் வாங்கி பண்ணலாம், நல்லா போட்டு யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ அதெல்லாம் பண்ணால் சூப்பரான கன்று. அப்புறம் ஸ்கேர் சரிங்களா. ஸ்கேர்லாம் பண்ண மூணு ஸ்டெப் போட்டு யூஸ் பண்ணுற கன்று. வேறு என்னென்ன கணக்கெலாம் நல்லா நல்ல ஸ்கின்லாம் இருந்துச்சு அப்படின்னாக்கா நீங்கள் போட்டு பண்ணால் யூஸ் பண்ணிக்கலாம் ஓகேவா. ஸோ இதுமாதிரி பண்ணால் கேம்ப் அடிங்க, அதான் எனிமி வந்தாரா அப்போ நான் கட்டிட்டு பண்ணுறேன். ஒரு அஞ்சு நிமிஷமாக அந்த இடத்துல தான் இருக்க எனிமே வரல. சரி ஓகே, நான் ரொம்ப டிப்ஸ் சொல்லி தந்துடுறேன். ஸோ யாராவது பண்ணால் இறங்குறவங்க பார்த்தீங்கன்னா இந்த ஜன்னல் வழியே ஒரு கேப் இருக்கும், அங்கே பண்ணால் இறங்கிட்டானுங்க வைங்க, அவ்வளோதான் நீங்கள் மாட்டிப்பீங்க. ஏன் தெரியுமா, இங்கே பார்த்தீங்கன்னா சைடில் ஒரு இடம் இருக்குது தெரியுதா? இந்த இடத்துல நீங்கள் லேண்ட் ஆகி உள்ளே வந்து உங்க பண்ணால் அழுத்தி பிடிச்சி காலி பண்ணிடுவானுங்க. ஏன்னா வர்றவனு கையில் பைசன் இருக்கும், நல்லா யோசிச்சுக்கோங்க சரிங்களா. மேக்டன்னா கூட நீங்கள் வச்சிருக்க என்ன பொறுத்து தான் இருக்குது நீங்கள் தப்பிக்கிறது. ஏன்னா நம்ம இங்கே சர்வே பண்ணுறதை இங்கே இருக்க லூட்டை வச்சு மட்டும் தான் சரிங்களா. ஸோ இந்த இடம் ஒரு சில டைமில் நீங்கள் வேணால் வெளியே அப்பப்போ பார்க்கணும், ஏன்னா எனிமிலாம் வருவானுங்க ஓகேவா. அப்படி இல்லைன்னா ஒரு வேளை நீங்கள் பக்கத்தில் போயிட்டு காயின் கலெக்ட் பண்ணுறது அப்படின்னா நீங்கள் இந்த சாண்டினோ கேரக்டர் சொல்லியிருக்கிறது தெரியுமா, டெலிபோர்ட்டு. ஸோ அதை வச்சுக்கோங்க. அதை இங்கே உள்ளே போட்டுட்டு வெளியே போயிட்டு அங்கே போய் லூட் அடிச்சு, ஆனால் நீங்கள் சீக்கிரமாக வந்தே ஆகணும் சரிங்களா. அப்புறம் ரொம்ப தூரம் போயிட்டுனா அந்த கேரக்டர் கிளிக் பண்ண முடியாது.
ஸோ அதை விட நம்ம கொஞ்சம் நீ சீக்கிரமாக அந்த பவர் போகிறதுக்குள்ளே அந்த மாதிரிலாம் பண்ண இருக்குது. ஸோ எனிமியே வரல, என்ன பண்ணுறது சொல்லுங்க. நானும் ரொம்ப நேரமாக இங்கே தான் சுற்றிக்கிட்டு இருக்கிறேன். ஸோ நீங்களும் ஒரு நாள் பண்ண டெத்தாகி வந்தீங்கன்னா அந்த இடத்துலையும் போனால் இறங்குங்க. உள்ளே இருக்க இனிமேல் உங்களாலேயும் அடிக்க முடியும், சரிங்களா? ஏ பொடு பைசான் பைசான் ஃபைனலி ஒரு கில் அடிக்க போகிறேங்க. இப்போ எனிமியோட ஃபுட் ஸ்டெப் சவுண்ட் கேட்குது. ஸோ வெயிட் பண்ண, கையில் பைசானு. ஸோ இப்போ இந்த பவர் எதுக்கு யூஸ் பண்ணணும்னு உங்களுக்கு காட்டுறேன். ஸோ இந்த பவர் எப்படி புஷ்குன்னு போட்டிங்கன்னா அங்கே பாருங்க, ஏ ஜோசப் வச்சுருக்காங்க என்ன மாதிரி தான். ரைட் ரைட்டு, நம்மளும் தப்பிச்சிருவோம். நம்மக்கிட்ட ஜோசப்லாம் இருக்குது. போய் யாரும் நினச்சிக்க என்ன. சரி ஓகே, இடுமி எங்கேயாவது இருக்கானான்னு பார்த்தா ஓட்டாங்க. ஐயோ, ஸ்ட்ரேஞ்சர் திங்ஸ் தெரியுமா, அப்சைட் டவுனு. அது ஒரு மாதிரி ஒரு மாதிரி பறக்கும் தெரியுமா, அது இங்கேயும் பறக்குது. ஏய் அப்படியும் இங்கே எவ்வளோ டேமேஜ் அடி இடி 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 அநியாயம் பண்ணுறீங்கடா அடி அடி. ஐயங்க எங்கே ஷீல்டு பவர் போட்டாங்க. அதாவது அந்த ஷீல்டு பாயிண்ட் கொடுப்பான் தெரியுமா, அந்த பவர் போடணும். சரி நான் சைடில் போடுற பார்த்துக்கிடுங்க. ஏ செத்துரு செத்துரு எப்பாடா. ஓகே, இதாங்க பவர் ஆஃப் பைசன். ஏ போடே ஜென்டெடுக்கா டபுள் தான் ஒரு கிலோ போட்டாச்சே. Nice guys. So first match வேறு சூப்பராக பண்ண ப்ளஸ் ஆகும் போது. எவனும் பாதியிலே அடிக்காமல் இருந்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷம் நண்பர்களே. ஓ ஃபஸ்ட் மேட்ச் இல்லை second match sorry. So okay, எங்கே இருக்கிறான் பார்த்துக்கணுங்க. எவனோ வட்டியில் வர போகணுங்க ரெடி. வட்டியை ஃபஸ்ட்டு கொளுத்து, அந்த அப்படி கொளுத்து கொளுத்து கொளுத்து. ம் இப்போ என்ன பண்ணுறீங்க நான் பார்க்குறேன். உங்களுக்கு தூரத்தில் எனிமி இருக்கான்னு தோணுச்சுன்னு வைங்களேன். தோணுச்செல்லாம் இல்லை, கன்ஃபார்ம் பண்ணிங்கன்னா அதை பண்ணால் போடுங்க. அவள் தான் டேமேஜ் பண்ணால் எட்டு எட்டு அவனால் பண்ண க்ளோனும் போட முடியாது. அங்கே பார்த்தீங்கனாலே தெரியும் கைஸ். ஆனால் வந்து போட்டால் ஓசிக்கிட்டு போட்டுருவானுங்க. நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும். ஏய் அவன் ஏதோ பூச்சி அனுப்புகிறாட்டா டே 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 ஐயோ ஐயோ ஓ நம்ம கேட்டா. ஸோ அந்த பூச்சி அடைஞ்சு எப்படி தப்பிச்சாகணும்னு பார்த்தேன் பார்த்தேன் மாட்டிக்கிட்டேன் மாட்டிக்கிட்டேன். ஓகே ஓகே அடிச்சிட்டானுங்களே. கேட்க கேட்க சட்டை போகிறானு கிராஸ் ஃபயர் போட்டு ஐயோ ஐயோ தப்பிச்சான்டா. புறா புறா டே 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 தப் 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 தப். ஐயோ ஜஸ்ட் மிஸ்ஸுங்க. ஏய் ஃபஸ்ட்டு குளோவில் போடணும்டா தப்பி. உள்ள புந்துர போகிறானுங்கடா வீட்டுக்குள்ளே. குளோவில் போடு, ஜோன் வேறு வருது. ஐயோ மொத்த ப்ரெஷர் ஒரே டைமில் மண்டிக்குள்ளே ஏறுது. கன்ஃபார்ம் டெத்தே இருப்பேன் கைஸ், கன்ஃபார்ம் சொல்கிறேன். கன்ஃபார்ம் கன்ஃபார்ம். போடு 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 போடு. ஐயோ எங்கே தப்பாக போட்டாங்க. ஐயோ போச்சுடா. ஏய் எப்படியாவது பேக் அடிச்சாகணுமே. இது மட்டும் எப்படி அடிக்கப்பட்டோம் அவசரமே படக்கூடாது கைஸ், பெருமையாக இருக்கோ சரிங்களா? நான் இங்கே இருக்கிற மெடிக்கெட் வச்சு தான் சர்வே பண்ணிக்கிட்டு இருக்கேன். அது மட்டும் இல்லாமல் ட்ரிக் சொல்கிறேன் சரிங்களா? அதாவது என்ன ட்ரிக் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, ஏதாவது காயினை பிடிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு ரெண்டு மெடிக்கெட் தருவானுங்க. So zone survey players use பண்ணிக்கோங்க. பன்னெண்டுக்கு மேலே எடுக்க முடியாது, அதையும் பார்த்தா பார்த்துக்கோங்க சரிங்களா? எப்படியோ அடிச்சிட்டீங்க. டே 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 எழுத்து பாதி மெடிக்கெட் போடும்போது தான்டா வருவீங்க. கஷ்டப்பட்டு போனால் எம் சிக்ஸ்டியில் ஒரு கிலோ அடிச்சேன்டா. ஃபஸ்ட் டைம் எம் சிக்ஸ்டி எடுத்து யூஸ் பண்ணி இப்போ தான் ஒரு கிலோ அடிக்கிறேன். ரொம்ப பெருமையாக இருக்குது. சரி ஒன்றா நம்மளும் அந்த பூச்சை வாங்கிடுவோம். வந்துட்டேன். ஒரு ஒரு கிலோ அடிச்சிங்கன்னா பண்ணால் ஐம்பது பண்ணால் ஃபர்ஸ்ட் மினிட்ஸ் பண்ணால் தருவானுங்க. ஸோ ரெண்டு கிலோ அடிச்சா அதை பண்ணால் நூறு தந்திருக்கானுங்க. It's okay. So ஏக பக்கத்தில் தாங்க எவனும் இருக்கானுங்க. பக்கத்தில் தான்டா பக்கத்தில் தான்டா. போடு இது போடு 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 போடு. டே டே நவுந்துறாங்க நவுந்துறாங்க. வாடா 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 வேலை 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 வேலை. மெடிக்கெட் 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 மெடிக்கெட்டு. அங்கே இருக்கானுங்க. அங்கே பார்த்தீங்களா வண்டி எடுத்துகிட்டு போகிறான் பார்த்தீங்களா? தப்பிச்சிட்டாங்க அவன்.
ஓகே ஓகே, நமக்கு நல்ல டயர் தான் போடு. ஐயோ டே டே எல்லாம் ஏன்டா தப்பிக்கிறீங்க? டே டே எனக்கு டே வரைக்கிட்டா. சீக்கிரம் பைசன் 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 எங்கே இருக்கா எங்கே இருக்கா? போட்டு அழுத்த போட்டு அழுத்த போட்டு அல்ல. ஒரு கிலோ மூணு கிலோ போட்டாச்சு. ஓ my God, மூணு கிலோ மூணு கிலோ மூணு கிலோ போட்டு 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 லூட்டு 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 தான் நமக்கு எப்போவுமே முக்கியம். ஆ அந்த மாதிரி லூட்டு. இப்போ என்ன இது போட்டுகிட்டே அங்கே போட்டு மேலே போகணும் மேலே போகணும் மேலே மேலே. இது எனிமி ஒன்றும் திடீர்னு வந்துட்டானா என்ன பண்ணுறது? ஒரு டவுட்டு தான் டவுட். ஏ எத்தனை வருஷம் ஒன்று வேறு தெரியல. எழுத்து இப்படி போகுது. கீழே அந்த பத்து இருக்கும், அது மட்டும் வந்துடவே கூடாது. வந்துச்சுன்னா அவ்வளோதான் அவ்வளோதான் அவ்வளோதான். ரிப்பேர் கிட்டி ஏ ஏன்டா டே ஏன்டா டே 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 எக்கத்தர அடிக்கிறீங்க? அட பாவிங்களா. அக்கா பாருங்க வண்டியில் போகிறான். ஏய் வணக்கத்தில் ஏ கொளுத்து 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 போகி இன்னைக்கு கொண்டாடிச்சு சுற்றி வச்சிருக்கான். அவ்வளோதான், முடிச்சு விட்டீங்க போங்க, முடிச்சு விட்டீங்க போங்க, முடிச்சு விட்டீங்க போங்க. அவ்வளோதான், சோலி முடிஞ்சு. ஸோ இப்படி தான் பண்ண எப்படி ப்ளஸ் ஆகுறது தெரியாமல் விளாட்றோம். ஸோ மூணு கிலோ அடிச்சு பதினேழு தான் ப்ளஸ் ஆகுது. ஸோ ஃபைவ் ஸ்டாரில் இருக்குன்னு சொல்லியிருப்பேன், அதெல்லாம் பண்ண கண்டுக்காதீங்க. அதை நாளைக்கு போயிடுவேன், நாளைக்கெல்லாம் நாளைக்கு போவேன். அதெல்லாம் அப்படியெல்லாம் கட்டக்கூடாது. யாராவது ட்ரிக்கு கன்ஃபார்ம் ஒர்க் ஆகும். ஸோ இந்த ட்ரிக்கை பண்ணால் யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ ஒரு நாளைக்கு டூ ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் ஏற்றுங்க. ஸோ கண்டிப்பாக சொல்கிறேன், இந்த சீசன் மாறுறதுக்குள்ளே நீங்கள் கன்ஃபார்ம் கிராண்ட் மாஸ்டரில் இருப்பீங்க. நான் கேரண்டி தரேன்டா, நான் தரேன் நான் தரேன் கைஸ் கேரண்டி, சரிங்களா? ஒரு நாளைக்கு டூ ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் ஏற்றுங்க, சரிங்களா? அப்படியே இந்த ஈவெண்ட்டே பண்ணால் டபல் டபல் பண்ண முடிச்சிருங்க. பண்டில் பண்ணால் ஒரு ரேர் ஆகக்கூடிய ஒரு பண்டிலில் இருக்குது. ஏன்னா இந்த பண்டில் பண்ணால் ரேர் ஆகும் கைஸ், என்னோடய கெஸ் சொல்லுது, சரிங்களா? சொல்லுது சொல்லுது. இது முன்னாடி எவ்வளோ நிறைய பண்டில் ஓசியில் விட்ருக்கானுங்க, அதெல்லாம் இப்போ ரேர் ஆகிடுச்சு. ஏன் ஒரு காலத்தில் பிளாக் டிஷர்ட்டே ஃப்ரீயில் தான் விட்டானுங்க, அது எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரியல. அதுவும் ரேர் தான். ஸோ யூஸ் பண்ணிக்கோங்க. கேரக்டர் காம்பினேஷன் இந்த ஒர்க்கு, சரிங்களா? ஓகேவா? அப்போ பார்க்காதவங்க இப்போ பார்த்துக்கோங்க. வாயப்பா இது என்ன ப்ரோ அக்கௌண்ட்டில் வீக்லிலாம் இருக்குன்னு நினைக்காதீங்க, அதெல்லாம் அப்படி தான். ஸோ மறக்காம சேனல் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு நான் ஜோன் சர்வே எப்படி பண்ணுறது ஃபுல் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் சொல்கிறேன். அந்த வீடியோ பண்ணால் சண்டே மார்னிங் அப்லோட் ஆகும், சரிங்களா? மார்னிங் இல்லைனா ஈவினிங், ஈவினிங் இல்லைனா ஆஃப்டர்நூன், சரிங்களா? ஸோ அதனால நம்ம கேம் ப்ளே வீடியோஸும் போகலாமன்றதை சொல்லுங்கள்.